என் எண்ணம் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கேன். ஒரு நாள் என்னன்னே ரீசன் தெரியாது, சந்தோஷமா இருப்பேன். ஒரு நாள் குழப்பமா சோகமா இருக்கு. இதனால என் மேனிஃபெஸ்டேஷன் எதுவும் ஒர்க் ஆகாம போயிருமா? அதுக்கு என்ன பண்ணலாம்? ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. இது எதனால இப்படி இருக்கு, அதுக்கு என்னோட டிப்ஸ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே, மனம் ஒரு குரங்குன்னு சும்மாவா சொன்னாங்க? நம்ம நல்லாவே இருந்தாலும் அது தாவிட்டே தான் இருக்கும். எண்ணங்கள் வர்றதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் அதை டைவர்ட் பண்ண முடியும். சாதாரண மனிதர்கள்லேருந்து ஞானிகள், சித்தர்கள் வர எல்லாருக்குமே இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டே தான் இருக்கும். நம்ம தாட்ஸை மூணாக டிவைட் பண்ணலாம். ஒன்று ஹாப்பியான மனநிலை, ரெண்டாவது குழப்பமாக சோகமாக இருக்க ஒரு மனநிலை, மூணாவது சோம்பேறித்தனமான ஒரு மனநிலை. இந்த மாதிரி மூணாக டிவைட் பண்ணிக்கலாம். இந்த மூணு எண்ணமும் தான் மாறி மாறி ஒரு மனுஷனுக்கு வந்துட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது. ரெண்டு நாள் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், ரீசன் இருந்தாலும் இல்லைனாலும். அடுத்த ரெண்டு நாள் ஒரு மாதிரி குழப்பமான மனநிலைமையோட அந்த டே ஓடிட்டு இருக்கும். இன்னும் ரெண்டு நாள் ரொம்ப லேசியாக தூக்க கலக்கத்தோட எந்த வேலையும் செய்யவே தோணாது. இப்படி ஒரு சுழற்சி மாதிரி இந்த மூணும் வந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒருத்தர் இருந்தாராமா, அவருக்கு எப்போ பாரு ஏதாவது தாட்ஸ் வந்துட்டே இருக்குமா, தொடர்ந்து வந்துட்டே இருக்குமா. அவர் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாராம், ஆனால் தாட்ஸ் நிற்கவே இல்லையா. சரி, நம்ம போய் டாக்டரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரை மீட் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, நான் இதுக்கு உனக்கு ஒரு மருந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு டானிக் கொடுக்குறாங்க. இந்த டானிக்கை நீ குடி, அது அப்படியே சரியாயிரும் அப்படின்னு. ஆனால் டானிக்கை நீ குடிக்கிறதுக்கு முன்னாடி குரங்கை பற்றி மட்டும் நீ திங்க் பண்ணாத அப்படின்னு. இல்லை டாக்டர், நான் அப்படிலாம் திங்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டு டானிக் குடிக்கலான்னு டானிக் எடுக்கிறாரு. அப்போ அவருக்கு குரங்கு ஞாபகம் வந்துடுது. ஃபர்ஸ்ட் டே இந்த மாதிரி போகுது. ரெண்டாவது நாள் குரங்கோட ஞாபகம் மட்டும்தான் இருக்கு. ஆனால் அவர் முன்னாடி திங்க் பண்ண எந்த தாட்ஸுமே அவருக்கு வரலை. சரி, இந்த டானிக்கை கொடுத்தது அந்த டாக்டர் தானே, டாக்டர்கிட்ட நம்ம போய் சொல்லுவோம் அப்படின்ட்டு டானிக் எடுத்துகிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர், நான் நீங்கள் கொடுத்த டானிக்கை நான் குடிக்கவே இல்லை. ஆனால் முன்னாடி நான் திங்க் பண்ண எந்த தாட்ஸுமே எனக்கு இப்போ வரல. ஆனால் குரங்கோட ஞாபகம் மட்டும் வந்துட்டே இருக்குது. எப்போ பாரு இருபத்தி நாலு மணி நேரம் குரங்கோட தாட் மட்டும்தான் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கு அந்த டாக்டர் டானிக்கை வாங்கி வச்சுட்டு, தாட்ஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீ அது பின்னாடி போக ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா அது கண்டினியூஸாக தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். நீ அந்த தாட்ஸை டைவர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த தாட்ஸை ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ ஹாப்பியாக ஒரு தாட்ஸ் வருது அப்படின்னா டூ டேஸ் அந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குது அப்படின்னா அது பின்னாடி போங்க, அது கூடயே ட்ராவல் பண்ணுங்கள். ஹாப்பியாக என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பண்ணுங்கள். இதுவே ஒரு குழப்பமாக ஒரு கோபமான ஒரு டேவாக அந்த டே ஓடிட்டே இருக்குது, அந்த தாட்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்னா அது பின்னாடி நீங்கள் போகாதீங்க. நீங்கள் ஒரு வேலை பண்ணிகிட்ருப்பீங்க, ஆனால் உங்கள் தாட்ஸ் என்றைக்கோ ஒரு நாள் எவனோ நம்ம திட்டினது பேசுனது எல்லாத்தையும் அதை ஓட விட்டுட்டே இருக்கும். அது இயல்பு தான், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். தாட்ஸ் வரும், அப்புறம் அதுவே போயிடும். நம்ம பின்னாடி போகாமல் இருந்தால் அப்படியே மறைஞ்சிரும். ஆனால் இப்படி negativethoughts வருது, அந்த தாட்ஸை அப்படியே நீங்கள் பிடிச்சி பிடிச்சி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி பின்னாடியே போனீங்கன்னா நீங்கள் இன்னும் நெகட்டிவிட்டியை உங்கள் மூளையில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இப்போ எவனோ உங்கள் கூட சண்டை போட்டிருக்கான், அந்த தாட்ஸ் இப்போ உங்களுக்கு வருது அப்படின்னா அதை நீங்கள் பிடிச்சிட்டு, என்கிட்ட நீ அன்னைக்கு அப்படி சண்டை போட்டலை, இரு என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு டே வரும்ல, அன்னைக்கு நான் உன்னை வச்சுக்கிறேன், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு ஒரு பழி வாங்குற ஒரு உணர்வு மாதிரி உங்களுக்கு வருது. அது எல்லாமே negativethoughts தான். அந்த தாட்ஸை நீங்கள் பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மூளையில் நிறைய நெகட்டிவிட்டியை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கீங்களா? நம்ம அமைதியாக இருக்கும்போது தான் பழைய நினைவுகள் எல்லாமே வெளியே வரும். அப்படி வருதுன்னா உங்கள் மூளை சுத்தம் ஆகுது, அழுக்கெல்லாம் வெளியே தள்ளுதுன்னு அர்த்தம். அப்போ போய் நம்ம அதை திங்க் பண்ணி திங்க் பண்ணி இன்னும் நெகட்டிவிட்டியை ஸ்டோர் பண்ணிட கூடவே கூடாது. ஓகே, இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் மூலமாக என்னோட மேனிஃபெஸ்டேஷன் பாதிக்கும் பாதிக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு என்னோட டிப்ஸ், நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் உங்கள் இந்த மாதிரியெல்லாம் நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப குயிக்காக நடக்கும். ஓகே, எனக்கு நெகட்டிவான தாட்ஸ் வருது, அப்போ நான் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை சமைக்கிறீங்களோ, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்களா, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஏதோ ஒரு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போது உங்களுக்கு பிடிச்ச சாங், உங்களுக்கு ஃபேவரட்டாக ஒரு சாங் இருக்கும்ல, அந்த சாங்ஸ் ஒரு பத்து சாங் பதினஞ்சு சாங் அந்த மாதிரி இருக்கும்ல உங்கள் ப்ளேலிஸ்ட்டில், அந்த மாதிரி சாங்ஸ் அப்படியே ப்ளே பண்ண விட்டுட்டே உங்களோட ஒர்க்கை பாருங்கள். நான் ஏன் சாங்ஸ் கேட்க சொல்கிறேன்னா, சாங்ஸ் அப்படியே நம்ம மைண்டை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணும். நம்ம ஒரு நல்ல மனநிலைமையில இருக்கோம், ஒரு சோகமான சாங் போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம மைண்டை அதை அப்படியே இழுக்கும், அந்த சோகமான மியூசிக் பின்னாடி போகும். இல்லை ஒரு ஹாப்பியான சாங் போயிட்டுருக்கு அப்படின்னா அப்படியே சேஞ்ச் ஆகும், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஹாப்பியான சாங்ஸை கேளுங்க. இல்லையா நீங்கள் அந்த சாங்ஸை நீங்கள் ஹம் பண்ணுங்க. அப்படி ஹம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட தாட்ஸ் உங்கள் சாங் மேலே மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த தாட்ஸ் மேலே போகவே போகாது. இல்லை நான் ஒர்க் பண்ணலை, சும்மா தான் இருக்கேன், சும்மா உட்காந்துருக்கும் போது எனக்கு தாட்ஸ் வந்துட்டே இருக்குது, சும்மா உட்காந்துருக்கும் போது தாட்ஸ் வருது அப்படின்னா உங்கள் மூளையில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியே வருதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுவே மறைஞ்சிரும், நீங்களாக பின்னாடி போகாத வர.
சரி, நானே நினச்சாலும் போக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் அந்த டைம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா இழுத்து பொத்திட்டு தூங்கிடுங்க. எந்த தாட்ஸுமே வராது. அப்படியே தூங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரெஃப்ரெஷ்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? உங்களுக்கு எதுலையாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? ஒர்க்கை தவிர நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஹாபிஸ் எதுலையாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது செஞ்சால் நான் நான் கொஞ்சம் நிம்மதியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை எடுத்து பண்ணுங்கள். அப்போது உங்கள் மைண்டை கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணி டைவெர்ட் பண்ண முடியும் இல்லையா? ஏதாவது ஒரு காமெடி கிளிப்ஸ் பாருங்கள். டிவியில் ஏதாவது ஒரு காமெடியான நிறைய காமெடி சேனல்ஸ் இருக்கும்ல, அதில் ஏதாவது காமெடியாக விஷயம் பார்த்து நீங்கள் உங்கள் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கலாம். ஒன்று உங்களுக்கு நல்லா தெரியுமா, குட் தாட்ஸாக இருந்தாலும் சரி பேட் தாட்ஸாக இருந்தாலும் சரி, யார் கூடயோ சண்டை போட்டிருக்கீங்க, இல்லை ஹாப்பியாக ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது வெறும் மூணே நாள் தான். அந்த மூணு நாள் மட்டும்தான் அந்த சந்தோஷம் இருக்கும், அந்த சோகம் இருக்கும். அப்படியே அந்த மூணா மூணு நாள் தாண்டி போயிடுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாள் இருந்த அந்த ஹாப்பினஸ் இருக்காது மூணாவது நாள். அதே மாதிரி பேட் திங் ஏதாவது நடக்குது, பேட் தாட்ஸ் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு இருந்த அந்த ஒரு அந்த தாட்ஸுக்கு இருந்த பவர் வந்து தேர்ட் டே இருக்காது. அதனால தான் ஜஸ்ட் ஒரு மூணு நாள் தான் அது இருக்கும், அதுவே காணாமல் போயிடும். நீங்களாக அது பின்னாடி போகாமல் இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா மூணே நாளில் கண்டிப்பாக அது காணாமல் போயிடும். இல்லை எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, எந்த வேலையும் செய்யமே இல்லை, எனக்கு சோம்பேறித்தனமான ஒரு டூ த்ரீ டேஸ் அந்த மாதிரி போகுது, எனக்கு எந்த வேலையுமே பண்ண தோணலை அப்படின்னா நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ணாதீங்க. கோபமான மனநிலை, குழப்பமான மனநிலை, சோம்பேறித்தனமாக இருக்கும்போது எந்த முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி டைம் நம்ம எடுக்கிற முடிவு கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும். அந்த டேஸ் அப்படியே போகட்டும், ரெண்டு நாள் கழித்து ஹாப்பி டேஸ் வரும்ல, ஹாப்பி டேஸில் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு அஞ்சு நாள் ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா போகும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவீங்க. ஆறாவது நாள் இதெல்லாம் நம்மளுக்கு சரி வருமா, இதெல்லாம் ஒர்க் ஆகுமா அப்படின்ட்டு நெகட்டிவ் தாட்ஸ்க்கு நீங்கள் போயிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்கள் முழுசாக நம்பணும். உங்களை நம்பும்போது தான் universe மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பிலீவ் பண்ண முடியும். தாட்ஸ் வர்றது இயல்பு தான், இது இப்படி வந்துட்டு அப்படி காணாமல் போயிடும். அதுக்கு நம்ம எப்போவுமே உயிர் கொடுக்கவே கூடாது. உயிர் கொடுக்கும்போது தான் அது வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தாட்ஸை டைவர்ட் பண்ண முடியும், உங்களால் பாசிட்டிவான தாட்ஸில் மட்டுமே இருக்க முடியும். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடி வந்து பார்க்குறேன். Until then, bye from Priya.